இதை போல் ஒரு சிக்கன் பொடிமாஸ் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இதுக்கு நீங்கள் அடிமையாயிடுவீங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா? அரை கிலோ சிக்கன், எலும்பு இல்லாத சிக்கனாக வாங்கியிருக்கேன். நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டிடுங்க. இப்போ ஜாரில் சேர்த்துடலாம். ஒன்றும் பாதியமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாம். நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா வதக்கிடுங்கம்மா. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் ஒரு தக்காளி எடுத்து பொடியை நறுக்கிடுங்க. தக்காளியும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிடலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க சிக்கன் இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு நிமிஷத்துக்கு நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிடுங்க. மீடியமான தீயில அப்படியே இருக்கட்டும். பார்க்கலாம். சிக்கனும் கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கூடவே தேவையான அளவு உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இந்த அளவுக்கு தண்ணி எடுத்து இப்படி தெளிச்சு விட்டுருங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைக்கலாம். பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு சிக்கன் வந்து இப்படி சுற்றி தள்ளி விட்டுருங்க. நாலு முட்டை எடுத்துருங்க. அது மேலவே லைட்டாக உப்பு சேர்த்துருங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர். கொஞ்ச நேரம் மூடி வச்சிருந்து அதுக்கப்புறம் கிளறி விடலாம். இப்போ வந்து அப்படியே திருப்பி விடுங்க. இந்த அளவுக்கு வெந்தா போதும். கட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அரை டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன். பொடியை நறுக்குன்னு கருவேப்பிலை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான சிக்கன் பொடிமாஸ் ரெடி.